Hi friends, welcome to Abi4praga channel. Friends, இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டில் காய்க்கிற பிங்க் கொய்யா பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தாய்வான் பிங்க். இந்த கொய்யா மரம் நாங்கள் வாங்கி வச்சு 5 இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நிறைய பழங்கள் காய்ச்சிட்ருக்கு. ஸோ இது சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையவே காய்க்கும். பழங்களும் காய்களும் நிறைய கிடச்சிட்ருக்கு. இப்போ இதோட பெனிஃபிட்ஸ் பற்றி நம்ம பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச 4 பெனிஃபிட்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து முடி உதிர்வுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இந்த ஹேர் லாஸ் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த இலைகளை பறித்து பாயில் பண்ணி அதை நம்ம ஹேரில் ரின்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஹேர் லாஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும். செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா பிளட் சுகர் இருக்கிறவங்களுக்கு சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இது நல்லா ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி தான் பாயில் பண்ணிவிட்டு அந்த ட்ரிங்க் நம்ம எம்டி ஸ்டொமக்கில் மார்னிங்கில் எடுக்கும்போது நல்லாவே ரிசல்ட்ஸ் கொடுக்கும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஹை ஃபைபர் ரிச் கண்டென்ட் இதில் நிறையவே இருக்குது. அதே மாதிரி விட்டமின் சியும் நிறையவே இருக்குது. ஸோ ஃபோர்த் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பழங்களை நிறைய சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் கிளியர் ஆகும். ஸோ ஃபைபர் நிறைய இருக்கிறதுனால மலச்சிக்கலுக்கு இது வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இம்யூனிட்டி பூஸ்டர் கூட. ஸோ எங்கள் வீட்டில் இதே மாதிரி கார்டனில் நிறைய பழமரங்கள் இருக்குது. ஒவ்வொரு பழமரம் பற்றியும் நான் வீடியோ பண்ணுறேன். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பழங்களை என் பசங்களுக்கு நாங்களும் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புகிறோம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் இந்த பழங்களை நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்லாவே ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ இந்த பழத்தை நான் நறுக்கி காமிக்கிறேன். எவ்வளவு ரெட்டாக இருக்குன்னு பாருங்கள். கொய்யா பழங்கள் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பழ மரங்களெல்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு உங்கள் வீட்லேயும் இடம் இருந்ததுன்னா கண்டிப்பாக பழ மரங்கள் வாங்கி.